30 லட்சம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டிட்டு இந்த வெகனாரை எடுத்துட்டு போலாமா? 50 லட்சம் ரூபாய் டவுன் பேமெண்ட் கட்டிட்டு இந்த காரை எடுத்துட்டு போலாமா?
ஆட்டோ ஸ்டேரிங் இருக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டு ஏர் பேக் இருக்கு. 4K camera வந்து இதுல இருக்கு. எலோ வீலும் வந்து வித்தியாசமா இருக்கும். இந்த கார் வந்து டொயோட்டா ரைஸ் பிளாக் டாப் வந்து இதுல இருக்கு. சின்ன சின்ன வித்தியாசங்கள் மட்டும்தான் இதுல இருக்கு. செகண்ட் விட எங்களுக்கு இப்படியான ஒரு மினி வேன் டைப் தான் பிடிக்குது அப்படின்னு சொன்னா ஆட்டோ டோர் இருக்கு. உள்ளுக்குள்ள ஒரு வசதியான இருக்கைகள் எல்லாம் இருக்கு. வெளியிடங்கள்ல பார்த்தா கார்கள் எல்லாம் சரியான விலை கூடவே இருக்கு.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இப்போ உங்கள்கிட்ட புத்தம் புது கார்கள் வந்திருக்கேன்.
புதிய வரவோட வந்து புத்தம் புதிய கார் இருக்கு. இங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா டொயோட்டா ரைஸ், வெகனார், ருமி அப்படின்னு சொல்லி மூன்று வகையான கார்கள்ல வந்து அஞ்சு கார்கள் வந்து இங்க இருக்கு.
அஞ்சு கார் இருக்கு.
எல்லாமே 2025ஆம் ஆண்டு புதிய வரவாக இங்க இருக்கு.
அதாவது ஜீரோ மைலேஜ்.
ஜீரோ மைலேஜ்ல புத்தம் புதிய கார், எந்த விதமான ஃபர்ஸ்ட் ஹேண்டோடைய புதிய காராக இருக்கு.
புத்தம் புது கார். புதிய கார் இருக்கு. என்னென்ன பிரைஸ்ல இருக்கு, என்னென்ன ஆப்ஷன் இருக்குன்றதை தனித்தனியா போய் பார்ப்போமா?
எல்லாம் நாங்க தனித்தனியாக பார்ப்போம் கண்டிப்பா.
சரி வாங்க. இப்போ நாங்க முதலாவதா வெகனார் பார்க்க போறோம். என்னண்ணா?
கண்டிப்பா. இங்க நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா நீங்க வந்து அஞ்சு கார் இருக்கு. இது டிஎல் சேல்ஸ் மார்ட்டோட விசேட விற்பனை நிலையமா நாங்கள் மருதனாமடத்து பக்கத்துல இன்றைக்கு வச்சிருக்கிறோம். இது பாத்தீங்கன்னா வேகனார் கஸ்டம் அப்படின்னு நாங்க சொல்லலாம். இந்த காரை வந்து காரை பத்தி நாங்க பார்க்கலாம். உள்ளுக்க போய் இதுல என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு, இதுல எப்படியான விஷயங்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியுங்கிறதையும் நான் கண்டிப்பா பார்க்கலாம். வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
அப்போ உள்ள போய் பார்ப்போமா?
சரி, இதை பாத்தீங்கன்னு சொன்னா இந்த காருக்கு வந்து உங்களுடைய ஒரு குடும்பத்தோட சேர்ந்து ஒரு லாங் ட்ரிப்புக்கு போறதுண்டாலோ அல்லது உங்களோட குடும்பத்தினரோட சேர்ந்து போறதுண்டாலோ இருக்க தேவையான அத்தனை விதமான சேஃப்டிக்கான விஷயம் இருக்கு. ஆட்டோ ஸ்டேரிங் இருக்கு. அது மட்டும் இல்லாம ரெண்டு ஏர் பேக் இருக்கு. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து ஆட்டோ பிரேக் கூட இதுல இருக்கு. நீங்க போறீங்கன்னு சொன்னா ஒரு வாகனம் ஆக்சிடென்ட் ஆகாம எப்படி பாதுகாக்க முடியுமோ அத்தனை விதமா பாதுகாக்கக்கூடிய வசதிகள் எல்லாமே இருக்கு.
இப்போ நார்மலாக ஏதாவது ஒரு முன்னுக்கு வாகனம் வந்தா இப்போ நாங்கள் பிரேக் அடிக்க மறந்தாலும் பிரேக் அடிபட்டுரும்.
ஆட்டோ பிரேக் இருக்கும். ஆமா ஆமா கண்டிப்பா. அது மட்டும் இல்ல ரெண்டு ஏர் பேக்கும் உங்களுக்கு இருக்கு. காப்பாற்றுறதுக்கு ரொம்ப சேஃப்டியா இருக்கும்.
அப்போ சேஃப்டி, அப்போ சரியான சேஃப்டியா.
இதுல நீங்க லாங் ட்ரிப் போனீங்கன்னு சொன்னா 20 கிலோமீட்டருக்கு உங்களுக்கு பெட்ரோல் வந்து போகக்கூடிய 20 கிலோமீட்டர் கண்டிப்பா போகும்.
ஒரு லிட்டருக்கு 20 கிலோமீட்டர். ஓகே.
பாத்தீங்கன்னா ஒரு வெளியிலேயும் அழகா இருக்கு, உள்ளுக்கேயும் வந்து நீங்க சொகுசா இருந்து எந்த விதமான கஷ்டமும் இல்லாம பயணிக்கக்கூடிய ஒரு சிறந்த வாகனமா இந்த வாகனம் இருக்கு.
அதுதான் நார்மலாக வெகனார் எல்லாரும் விரும்பி வாங்குறவங்க போல. ஒரு குடும்ப தேவைக்கு ஓகேண்ணே. உண்மையா
2025ஆம் ஆண்டோட ஒரு புதிய வரவா தான் இந்த வாகனம் இருக்கு. இதை வந்து இந்த டிஎஸ் சேல்ஸ் மார்ட்ல வந்து நீங்க பெற்றுக்கொள்ளலாம். வடிவா பாத்தீங்கன்னா அந்த காரை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ஜீரோ மைலேஜ் என்ன.
ஜீரோ மைலேஜில் அப்படியே புத்தம் புதிய வரவா இந்த கார் இருக்கு. ஜப்பான் கார் தான். வெகனார் கஸ்டம் போட இந்த பேர் இந்த கார் இருக்கு.
அப்போ இந்த வெகனாரை நாங்கள் நார்மலாக பார்த்துட்டோம்னா விலை என்ன மாதிரி?
இது விலை வந்து கண்டிப்பா 1 கோடியே 1 லட்சம் இந்த காரோட பிரைஸ் 1 லட்சம் ரூபா.
1 லட்சம். 1 கோடியே 1 லட்சம் மட்டும்தான். இப்போ சில சில இடங்கள்ல நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க விலைகள், உங்களுக்கே தெரியும்.
ம்
நாங்கள் எது கடை அப்படின்னு சொல்ல விரும்பல.
ம்
இவங்க வந்து யாழ்ப்பாணத்திலேயே பெஸ்டான ப்ரைஸில் டிஎஸ் சேல்ஸ் மார்ட் கொடுத்து கொண்டு இருக்கிறாங்க. இவங்களும் தொடர்பு கொண்டு இந்த நீங்கள் வெகனாரை வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த வெகனார் வாங்குறதுக்கு முதல் என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன ஹெல்ப்படா சொல்ல போகிறேன்னா வேற ஒன்றுமே இல்லை. இது வந்து டவுன் பேமெண்ட் வந்து ஒரு 30 லட்சம் இருந்தால் இந்த வெகனாரை நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா எங்களை மாதிரி ஆகலைன்னா நார்மலாக வளர்ந்து வாராக்கள் என்னன்னு சொல்றது, லீஸ்லாம் எடுப்பாங்க,
கண்டிப்பா இப்ப எல்லாருக்கும் ஒரு கனவு இருக்கும், ஒரு வாகனத்தை எடுக்கணும்னு சொல்லி அப்படியான வாகன கனவுகளோடு இருக்கிறார்கள். இன்றைய கால விலைவாசிக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிரைஸை கொடுத்து நீங்க இந்த காரை எடுக்கக்கூடியதுக்கு
எடுக்கலாம் வேணாம். நாங்கள் நார்மலாக அடுத்த வெகனாரை போய் பார்ப்போமா?
அடுத்த காரை பற்றி நாங்க பார்ப்போம். கண்டிப்பா.
ஓகே, இந்தியாலையும் ஒரு வெகனார் இருக்கு. என்னண்ணா
இப்ப நாங்க முதல்ல ஒரு வெகனார் பார்த்தனாங்க. அந்த வெகனார்ல இருந்து இந்த வெகனார் வந்து ஒரு சின்ன சின்ன ஃபெசிலிட்டிஸ் வந்து வித்தியாசமா இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அந்த வெகனாரை விட இந்த வெகனார்ல வந்து 4K camera வந்து இதுல இருக்கு. அது மட்டும் மட்டும் நிக்கல் மெட்டீரியல்ல வந்து இதுல இருக்கு. எலோவில் பாத்தீங்கன்னா இதுல எலோவிலும் வந்து வித்தியாசமா இருக்கும். அப்புறம் வந்து ஹெட்டப் பிளஸ் இதுல வந்து இது உங்களுக்காக தந்திருக்கிறாங்க. இதை வந்து அது ரெண்டுக்குமே இதுதான் வித்தியாசமா இருக்கு.
இவ்வளோ தான் வித்தியாசம்.
ஆனாலும் பிரைஸ்ல நீங்க பாத்தீங்கன்னா அதிகூடிய பிரைஸ் வந்து இதுல இல்ல. அதை விட ஒரு 3 லட்சம் மட்டும்தான் இதுல கூடவே இருக்கும். அது வந்து 1 கோடி 1 லட்சம் வேண்டாம், இது 1 கோடியே 4 லட்சம் தான்
4 லட்சம். ஓகே, ஒரு 3 லட்சம் தான் கூடி இருக்கு.
கூடி இருக்கு.
அப்போ நார்மலாக இந்த இந்த ஃபெசிலிட்டிஸ் தங்களுக்கு தேவையானா இதே எடுக்கலாம், இல்லை எங்களுக்கு அது வேணும்னா அதே எடுக்கலாம்.
இது இருக்கலாம். அதுல இருக்கிற சேம் ஃபெசிலிட்டிஸ் இதுலயும் இருக்கு. அதுல விட நான் சொன்ன எக்ஸ்ட்ரா மெட்டீரியல் மட்டும்தான் இதுல நான் சொன்னது மட்டும்தான்.
இதில் வித்தியாசமா? ஓகே, வித்தியாசமா?
அது ரெண்டும் தான் இந்த வெகனாருக்கு இருக்கிற வித்தியாசம்.
ஓகே, இப்போ எல்லாம் மிச்சம் எல்லாமே ஒன்று தானே?
எல்லாமே உண்டுதான். பிரைஸ்ல மட்டும் ஒரு சின்ன வித்தியாசம், அது மதிக்கூடிய வித்தியாசம் இல்லை.
மிச்சம் எல்லாமே ஒன்று, சின்ன வித்தியாசம் இருக்கு.
உங்களுக்கு தேவை ஒரு 3 லட்சம் கூடுதலா இருக்கு, அவ்வளவுதான்.
ஓகே, அப்போ கிட்டத்தட்ட லீசிங்ல இருந்து எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வருமே.
எல்லாம் ஒரே மாதிரி தான். பெரிய விலை மாற்றங்கள் வந்து பெருசா இருக்காது.
ரைட், பெருசாக வராது. அப்போ நாங்கள் அடுத்த காரை போய் பார்ப்போமா?
அடுத்த காரை போய் பார்ப்போம்.
இந்தியாலேயும் ஒரு கார் ஒன்று இருக்கு. என்னண்ணா
ஓ, இது வந்து இந்த நான் சொன்ன மாதிரி டிஎஸ் சேல்ஸ் மார்ட்டோட இதுல வந்து பாத்தீங்கன்னா மூன்றாவது கார் இருக்கு. இதுவும் வந்து 2025ஓட நியூ பிராண்ட், புதிய வரவு அப்படின்னு சொல்லலாம் சந்தோஷமா. இந்த கார் வந்து டொயோட்டா ரைஸ் இந்த காரோட பெயர். இந்த காரை பாத்தீங்கன்னு சொன்னா வசதியானதாகவும் ஒரு நல்ல பெரிய காரும், இந்த வெகனாரை விட நல்ல பெரிய காரா இருக்கு.
நார்மலாக லுக் வைஸ் ஓகே என்ன
லுக் வைஸ் எல்லாம் சூப்பரா இருக்கு. உள்ளுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா அது உள்ளுக்கு நாங்கள் வேணும்னா பார்க்கலாம் என்னென்ன வசதிகள் இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
ஒருக்கா பாரு
இது வந்து 1200 cc hybrid இதுல வந்து இருக்கு. உள்ளுக்கு பாத்தீங்கன்னு சொன்னாங்க பாருங்க, உங்களுக்கு கம்ஃபர்டபுளான சீட்ஸ், அதோட வந்து ஆப்பிள் பிளே இருக்கு.
காடு.
முக்கியமா வந்து இதுல இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் ஆப்பிள் பிளே வந்து இதுல ஆட் பண்ணி இருக்கிறாங்க. இந்த கார்ல இந்த பிராண்ட்ல தான் ஆட் பண்ணி இருக்கிறாங்க. அதையும் நீங்க பார்க்கலாம். ஃபேமிலியோட எல்லாம் இருந்து போறதுக்கான சீட் வசதிகள், உள்ளுக்க சொகுசா இருக்கிறதுக்கான ஏசி வசதிகள் அப்படின்னு சொல்லி எல்லா காருக்கும் இருக்கக்கூடிய அத்தனை விதமான ஒரு சேஃப்டியான விஷயம் இதுல இருக்கு. இதுல மேல முக்கியமான விஷயம் இதுல பாத்தீங்கன்னா செட் பிளாக் டாப் வந்து இதுல இருக்கு. இந்த பிளாக் டாப்பும் வந்து இதுல இருக்கு. இதையும் நீங்கள் பார்க்கலாம். இது 1200 cc ஹைபிரிட்ல இருக்கு. மிகவும் ஒரு வசதியான காரா இருக்கு. இந்த காரோட பிரைஸை வந்து நாங்கள் கட்டாயம் பார்க்கணும். என்னன்னா எல்லாருக்கும் பிரைஸ் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். அந்த பிரைஸை பார்த்தோம்னு சொன்னா 1,67,00,000 ரூபா இந்த பிரைஸ் போகுது.
1 கோடியே 67 லட்சமா?
67 லட்சம் ரூபாய் இந்த பிரைஸ் போகுது.
ஓகே,
இதுக்கு வந்து நீங்க டவுன் பேமெண்ட் கட்டணும்னு சொல்லி சொன்னா 60,000 ரூபாய் மட்டும் கட்டினா காணும்.
60 லட்சம் மாறி சொல்லிட்டீங்க.
60 லட்சம், சாரி 60 லட்சம் வந்து நீங்க கட்டிட்டீங்கன்னு சொன்னா, டவுன் பேமெண்ட் கட்டிட்டீங்கன்னு சொன்னா இந்த காரை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். டிஎஸ் சேல்ஸ் மார்ட் வந்து உங்களுக்கு வந்து மிகவும் ஒரு நியாயமான விலையிலையும் மலிவான விலையிலையும் தான் உங்களுக்கு தர்றாங்க. நீங்க முதல்ல சொன்ன மாதிரி வெளியிடங்கள்ல பார்த்தா கார்கள் எல்லாம் சரியான விலை கூடவே இருக்கு. டிஎஸ் சேல்ஸ் மார்ட் தான் உங்களுக்காக வந்து ஒரு நல்ல ஒரு மலிவான விலையையும் நல்ல நம்ப தகுந்தமான விலையிலையும் தர்றாங்க. இந்த டொயோட்டா ரைஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், கண்டிப்பா வந்து பாருங்க.
இது நார்மலாக பார்க்க வேற லெவலில் இருக்கு பாருங்க, வடிவா சுத்தி காட்டுங்க.
உங்களுக்கான ஒரு நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கு, சுத்தி பார்க்கலாம்.
நல்ல பெரிய கார். நார்மலாக எல்லாருமே இப்போ விரும்பி வாங்கணும்னு நினைக்கிற கார்ல இதுவும் ஒன்று. என்ன
இதுவும் ஒரு கார். இதுல எல்லோ வீலோடு எல்லாமே சூப்பரா இருக்கும்.
நீங்க சொன்ன ப்ரைஸுக்கு உங்களுக்கு வாங்கக்கூடிய மாதிரி இருந்தா கண்டிப்பா இதை நீங்க பாருங்க. உங்களோட ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்ணி அது லாங் ட்ரிப்புக்கு போறோம்னா இது கூட 20 கிலோமீட்டருக்கு பெட்ரோல் ஒர்க் பண்ணக்கூடிய மாதிரியாக இருக்கு.
20 கிலோமீட்டர் பாய்க்குமா?
இதுவும் 20 கிலோமீட்டர் கண்டிப்பா பார்க்கும்.
ஒரு லிட்டருக்கு வந்து 20 கிலோமீட்டர் குறைஞ்சது பாய்க்கும். அதை தாண்டி நார்மலாக டிரைவரை பொறுத்து தானே கிலோமீட்டர் மாறுபடும்.
ஓ ஓ ஓ
அதனால நீங்களே நார்மலாக பார்த்து இந்த காரை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இவங்க வந்து ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுக்குறாங்க.
ம்
டிஎஸ் சேல்ஸ் மார்ட்டிட்ட தொடர்பு கொண்டு அவங்க நம்பரும் நாங்கள் கீழே போட்டு விடுவோம். அவங்களோட தொடர்பு கொண்டு இந்த காரை நீங்கள் வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
இப்போ வந்து வாங்க மருதராமடத்தில் அவங்க ப்ரொமோஷன் ஒர்க்கை போட்டிருக்கிறாங்க. எரி வந்து சுண்ணாத்துல போடுவாங்க.
ஓ
நீங்கள் எங்கே இருந்தாலுமே இவங்களோட தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த கார்களை வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அங்காலையும் ரெண்டு கார் இருக்கு, போய் பார்ப்போம் அண்ணா.
ரெண்டு கார் இருக்கு. இதுல வந்து இன்னொரு விஷயம், இந்த பிராண்ட் நியூல வந்து ஜீரோ மைலேஜ்ல தான் இந்த காரும் இருக்கு. நாங்க மொழி குறிப்பிட்ட அத்தனை ஃபெசிலிட்டிஸும் இந்த கார்ல, ஏர் பேக்ல இருந்து எல்லாமே இந்த கார்ல இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஓட்டோ பிரேக்ல இருந்து முழுக்க இருக்குண்ணே.
உங்களுக்கான முழு ஃபெசிலிட்டியும் இருக்கு. நாங்கள் இப்போ அடுத்த காரை பார்ப்போம்.
இல்லைண்ணா, இப்போ எனக்கு நார்மலாக இதே ஏன் பிடிச்சிருக்குன்னா அதோட ஒப்படைக்க ஒரு லுக் வேற லெவல்
லுக் வைஸ்ல இருக்கு. அதோட இடம் வந்து எங்களை காரோட இடம் வந்து உள்ளுக்கு இருக்கிற இடங்கள் வந்து பெருசா இருக்கு, பெருசா இருக்கு, வேற லெவலா இருக்கு.
பெருசு என்ன பெருசோ நார்மலாக ஒரு ஃபேமிலிக்கு வேற லெவலுன்னே சொல்லலாம்.
அதோட லாங் டிரைவ் போறேன்டா கூட இந்த கார் சூப்பரான ஒரு காரா இருக்கும். டொயோட்டா ரைஸ் கார் இந்த கார்.
ஓகேண்ணா. அப்போ அடுத்த காரை போய் பார்ப்போமா?
அடுத்த காரை பார்ப்போம்.
இந்தியாலேயும் ஒரு கார் இருக்குண்ணா. இது என்ன எந்த கம்பெனி?
இது வந்து டொயோட்டாவோட ரோமி கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கம்பெனியோட கார் தான் இது. இதுலேயும் வந்து நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. இதே வந்து டிஎஸ் சேல்ஸ் மார்ட் அந்த விற்பனைக்காக வந்திருக்காங்க. வாங்க அந்த ஃபெசிலிட்டிஸ் என்ன விஷயங்கள்ன்றதை நாங்க பார்க்கலாம். இதுல ஒரு காருக்கு தேவையான அத்தனை விதமான சேஃப்டி இருந்தாலும் இதுல வந்து ஒரு ஒரு வேனுக்கு தேவையான ஒரு ஓட்டோ டோர் வந்து இருக்கு. நான் ப்ரெஸ் பண்ணி காட்டுறேன். ஓட்டோ டோர் இருக்கு. உள்ளுக்குள்ள ஒரு வசதியான இருக்கைகள் எல்லாம் இருக்கு. உள்ள நீங்க பாத்தீங்கன்னா ஏசில இருந்து ஏர் பேக்ல இருந்து என்னென்ன ஒரு காருக்கு தேவையான அத்தனை விதமான சேஃப்டி பேக் எல்லாமே இருக்கு.
இது காரா வேனா?
இது வந்து கார் தான். இது வந்து வேனுக்கான அத்தனை ஃபெசிலிட்டிஸும் இருக்கு.
ஓகே, கொஞ்சம் பெரிய மாடல் என்ன?
இதுல பாருங்க, எல்லாம் பெரிய மாடல். இதுல வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி பேக், ஆட்டோ ஸ்டோரிங், கியர் எல்லாமே இருக்கு.
ஓகே,
இதோட விலை வந்து பாத்தீங்கன்னா 1,36,00,000 இந்த காருக்கான விலை.
36 லட்சம்.
ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு வந்து இது 18 கிலோமீட்டர் வேலை செய்யும்.
18 வயது.
18 கிலோமீட்டர் வேலை செய்யும்.
ஓகே, இப்போ அதே விட கொஞ்சம் தான் கூட வேணும் பெட்ரோல் வாங்கி.
கொஞ்சம் தான் குறைவு. இது கொஞ்சம் அந்த பெரிய மாடல் என்றபடியா இதுக்கான பெட்ரோல் இது வந்து ஒரு 18 கிலோமீட்டர் 18 கோடு
இது நார்மலாக நீட்டு கூட என்ன இப்போ வெகனார மாதிரி தான் கிட்டத்தட்ட இருக்கு.
நேட்டு கூட.
நானுமே வெகனார் மாதிரி தான் கிடந்தது. அப்போ வெகனார் ஆக்கும் நினைச்சேன். பிறகுதான் அந்த கொம்பனியை நம்மளை பார்த்தோன்னே முடிவெடுத்துனா இது வேறு என்ன
கிட்டத்தட்ட வந்து இதை பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மினி பேன் மாதிரி இருக்கும் இந்த கார்.
மினி வேன் மாதிரி.
அந்த மினி பேனை விட அதை விட ஒரு கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும்.
இப்போ என்னன்னு சொல்கிறோம், வேனுன்னு சொல்லலாம், காருன்னு சொல்லலாம், ரெண்டுக்கும் விடப்பட்ட இதில் இருக்கு.
கார் என்ன ரெண்டுக்கு விடைப்பட்டது அப்படின்னு சொல்லலாம்.
ஆனால் ரெண்டுண்ட ஃபெசிலிட்டியும் ஒன்றிலேயே இருக்கு.
ஒன்லயே இருக்கு. இது நாங்கள் திருப்பியும் விலையை ஞாபகப்படுத்துறோம். 1,36,00,000 இந்த காருக்கான பிரைஸ்.
1,36,00,000.
36 லட்சம்
ஓகே, 1,36,00,000ண்டா கிட்டத்தட்ட இதுக்கு ஒரு 45-50 லட்சம் கிட்டத்தட்ட டவுன் பேமெண்ட் கட்டினா ஓகேயா இருக்கும்.
டவுன் பேமெண்ட் கட்டினமெண்டா.
எதுண்டாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் ஃபுல் விலையும் சரி டவுன் பேமெண்ட்டும் சரி கேட்டறிஞ்சு இந்த வாகனங்களை நீங்கள் வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதோட இதை இது வந்து வேறு
என்ன
கண்டிப்பா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா இதுவும் நல்ல சொகுசா இருக்கும். நீங்கள் பயணத்துக்கு எல்லாம் ஒரு சிறந்த ஒரு வாகனமா இந்த வாகனம் இருக்கும். உங்களுக்கு இந்த வாகனம் சில பேருக்கு வேகனாரை விட எங்களுக்கு இப்படியான ஒரு பீனி வேன் டைப் தான் பிடிக்குது அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இந்த வேனை வாங்குறதுக்கு வசதியா இருக்கும். அதுக்கான பிரைஸ் டீட்டெயில் எல்லாமே நாங்க சொல்லிட்டோம்.
சொல்லிட்டேன் வேணா
அதை விட மேலதிக தகவல் உங்களுக்கு வேணும்னு சொன்னா கீழே இருக்கிற நம்பரை நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா மேலதிகமான அத்தனை விடயமான தகவல்களையும் முகவர் மாதிரி உங்களுக்கு தருவாங்க, சரி, அடுத்த காரை பார்ப்போம்.
தருவாங்க. அப்போ அடுத்த ஒரு வெகனாரையும் பார்ப்போமா?
அடுத்த காரையும் பார்ப்போம். இது வந்து நீங்கள் முதல் பார்த்த மாதிரி தான் டொயோட்டாவோட வேகனார் கஸ்டம். இந்த காரம் வந்து முதல்ல நீங்க பாத்துறீங்க, அதுல இருந்த ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்கள் மட்டும்தான் இதுல இருக்கு. இதுல என்ன வித்தியாசம்னா அதுல இருக்கிற ஒரு ரெண்டு ஃபெசிலிட்டிஸ் வந்து இதுல இல்ல. என்னன்னு பாத்தீங்கன்னு சொன்னா
அதில் இல்லை, அந்த ரெண்டாவது பார்த்த வெகனாரில் இருந்து இதில் இல்லை,
பார்த்த ஃபெசிலிட்டிஸ் வந்து இதுல இல்ல. பாத்தீங்கன்னா இதுல 4K camera இல்ல, அப்புறம் வந்து ஹெட் டிஸ்பிளே வந்து இல்ல. இந்த ரெண்டும் மட்டும்தான் இந்த காருக்குள்ள வித்தியாசம். இந்த வித்தியாசம் என்ன மற்றும்படி அந்த காருக்கு தேவையான நீங்க அதுல பார்த்த அத்தனை விதமான அயா பேக்கா இருக்கட்டும், ஆட்டோ ஸ்டோரிங்கா இருக்கட்டும், ஆட்டோ பிரேக்கா இருக்கட்டும், எல்லாமே இதுல இருக்கு. அந்த ரெண்டே ரெண்டு ஃபெசிலிட்டிஸ் மட்டும் இந்த கார்ல இல்ல. அது அந்த கார்ல இல்ல.
இந்த காரில் இல்லை.
அது மட்டும்தான் இந்த கார்ல இருக்கிற வித்தியாசம். மற்றபடி இது ஒரு நல்ல கார், சொகுசான கார், பார்வைக்கெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. நீங்க வடிவாதற்கு இந்த காரை பாருங்க. அதோட வந்து நாங்கள் இப்ப இந்த காரை பார்த்தோம்னு சொன்னா அந்த காரோட பிரைஸ் வந்து 1,04,00,000. இதுல வந்து இந்த காருக்கு வந்து 1,02,00,000.
1 கோடி
ஏன்னு சொன்னா அந்த ரெண்டு ஃபெசிலிட்டிஸ் இல்லாதால ஒரு 2 லட்சம் குறைவு.
2 லட்சம் குறைவு. ஓகேண்ணா, ஓகே.
சரியா?
மிச்சம் படி எல்லாமே ஒன்று தான்,
எல்லாமே ஒரே தான், ஒரே மாதிரி தான் ப்ரைஸா இருக்கும். அந்த காருக்கும் இந்த காருக்கும் கம்ஃபர்டபுள் உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கும். 2025, இதுவும் புது வரவு, 0 மைலேஜ், அவ்வளோதான்
0 மிலேஜ். ஓகே, இப்போ நாங்கள் வந்து நார்மலாக ஒரு 3 வெகனார் பார்த்துருப்போம். 3 வெகனாருக்கும் கிட்டத்தட்ட 2-3 ஃபெசிலிட்டிஸ் குறைவாக இருக்குது, கூட இருக்குது. ஆனால் விலைகளும் 1 லட்சம் 2 லட்சம் அதுக்கு மாதிரி தான் வித்தியாசம் இருக்குன்னு வித்தியாசப்படும்.
வித்தியாசம். டவுன் பேமெண்ட்டும் அதே மாதிரி வித்தியாசப்படும்,
1 லட்சம் ரூபா அப்படி தான் வித்தியாசப்படும். என்ன நார்மலாக உங்களுக்கு எந்த வாகனம், இந்த 5 வாகனத்தில் எந்த வாகனம் பிடிச்சிருந்தாலும் இந்த இதில் பேனர் போட்டுக்கிறாங்க பாருங்க, டிஎஸ் சேல்ஸ் மார்ட்.
வித்தியாசப்படும்.
அவங்களோட தொடர்பு கொண்டு இந்த வாகனங்களை நீங்கள் வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எதுண்டாலுமே கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு மேலதிக டீட்டெயில்ஸை பெற்றுக்கொண்டு, ஏன்னா இப்போ வந்து வாங்க ப்ரொமோஷன் செய்கிறால இந்த இடத்துல மருதனாமடத்தில் வச்சிருக்கிறாங்க. இனிமேல் வந்து அவங்க ஷோரூம்லான் இருக்கும். அதனால கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு இவங்களோட கதைச்சு இந்த வாகனங்களை நீங்கள் வாங்கிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
அதோட அந்த ஷோரூமோட அட்ரஸை நாங்கள் இதில் சொல்லிடுவோம். நம்பர் 57 அம்பலவாணர் வீதி, சுன்னாகம் முடிவில்ல வந்து இவங்களோட ஷோரூம் இருக்கு. நீங்க இந்த இங்க இருக்கிற விஷயங்கள் எல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த கார்கள் நீங்க வேறு கார்கள் வாங்கணும், பழைய கார்களை விற்கணும் அப்படின்னு சொன்னா நேரடியா டிஎஸ் சேல்ஸ் மார்ட்டுக்கு போனீங்கன்னு சொன்னா எல்லா விதமான விஷயங்களையும் உங்களுக்கு நம்ப தகுந்த மாதிரி தருவாங்கன்றதை இந்த இடத்துல நான் சொல்லிக்கொள்றேன்.
ஓகே, நான் எங்களுக்காக நார்மலாக ஒரு 5 வாகனங்களையும் முடிஞ்சளவு நீட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தீங்க.
Thank you.
நன்றி அண்ணா.
கண்டிப்பா முடிஞ்ச தகவலை சொல்லியிருக்கிறேன்.
ஓகே, பாய்.
நன்றி, பாய்.